வணக்கம், என் பெயர் பாக்கியலெச்மி. நான் திருச்சியில் இருக்கின்றேன். அப்பா பெயர் சிவபிரகாசம், அம்மா பெயர் ஜெயலட்சுமி, கணவர் பெயர் ராம்குமார். நான் இன்று சிவன் பாட்டு பாடப் போகிறேன். ஓடி ஓடி உட்கலந்த பாட்டு. ஓடி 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 உட்கலந்த ஜோதியே, நாடி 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 நாட்கள் கழிந்து போனதே. வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலிருந்து ஒன்றையாவன் அறிந்ததில்லையே, என்னிலிருந்து ஒன்றையாவன் அறிந்து கொண்ட பின் என்னிலிருந்து ஒன்றையாவன் காண வல்லரோ? என்னில் இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டவனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயனே நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது ஆ கூறிடும் குலாமரே கூறிடும் குலாமரே. ஆனதேது அழுவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 ராமவென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்தில் பிறந்து அஞ்செழுத்தில் வளர்ந்து அஞ்செழுத்தில் ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் பா பாவிகள் அஞ்செழுத்து எழுத்து அறிந்து கூற வல்லரே. அஞ்சல் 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 என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இலக்கை சங்கு சக்கரம், வல வடக்கை சூலமான மழு, எடுத்த பாதம் நீள்முடி, எந்திசை எந்திசைக்கும் அப்புறம் உடல் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உருவமல்ல வெளியுமல்ல உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல மருவுமல்ல காதமல்ல பெ மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல, பேசுமாவி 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 தானுமல்ல அரியதாகி நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. அரியதாகி நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண் கலந்து கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார். வெண் கலந்து வைத்த வெண் கலந்து கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார். நன் கலந்து கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனவஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்திலே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்திலே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்திலே அடங்கலாவலுற்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நினைப்பதொன்று நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறில்லை. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அகண்டமா அனைத்துமாய் அகண்டுமா அகண்டமாய் அனாதி முன் அனாதியை எனக்குள் நான் உனக்குள் நீ இருக்குமாறு எங்கனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பண்டு நான் பறித்திருந் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை பாழிலே செபித்துவிட்ட பாழில் பாழிலே செபித்து பாழிலே செபித்துவிட்ட மந்திரங்கள் எத்தனை. பாழிலே செபித்துவிட்ட பம் மந்திரங்கள் எத்தனை. மிண்டராய்த் திரிந்தபோது இறைத்த நீர்கள் எத்தனை. இறைத்த நீர்கள் எத்தனை. மீளவும் சிவாலயங்கள் சூழ சூழ வந்ததெத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.